திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழியழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 217வது திருப்பதிகம் திருவீழிமிழலை. திருமுறை 1 11வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான் பாடிய இத்திருமுறையை எண்ணுவோம். அந்த வீழி செடிகள் தலவிருட்சம், அதனால வீழிமிழலை என்ற ஒரு திருநாமத்தோடு இருக்கக்கூடிய கோவில். சடையார் புனல் உடையான், திருச்சடையில் கங்கை வைத்திருக்கவர். ஒரு சரி கோவணம் உடையார், கோவண ஆடை அணிந்து, படையார் மழுவிடையான், அல்ல ஆயுதமான பரசு வைத்திருப்பவர். பல பூதப்படை உடையான், பூதங்கள் எப்போதும் சூழ வருவார். மடமான் விழி உமை மாது இடம் உடையான், மான் போன்ற விழி உடைய உமையை ஒரு பாகமாக உடையவர். எனை உடையான், அவர் என்னை ஆட்கொண்ட பெருமான். விடையார் கொடி உடையான், விடைகொடி உடையவர். இடம் வீழிமிழலையே. அப்படிப்பட்ட பெருமான் உறையுமிடம் இந்த வீழிமிழலை. ஈராய், எல்லாருக்கும் முடிந்த முடிவு சிவபெருமான். அவன் திருவடி தான் இந்த பிறவிகளுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்பமானது திருவடி தான் காரணம், முடிந்ததும் திருவடி. ஆதியும் நமக்கெல்லாம் அந்தமுமாக இருக்கக்கூடிய பெருமான் அவன் ஆதி அந்தம் இல்லாதவன். முதல் ஒன்றாய், ஒருவன் என்னும் ஒருவன், முதல் ஒன்றாய் இரு பெண் ஆண் குணம் மூன்றாய், ஆணாகி பெண்ணாகி சிவமாய் சக்தியாகி இருக்கக்கூடிய பெருமான். அப்புறம் குணம் மூன்றாய், சாத்வீகம், ரஜகுணம், தாமச குணம். இந்த மூன்று குணங்களும் அந்த வினைக்கு ஏற்ப, அந்த உயிரின் தன்மைக்கு ஏற்ப அதை நுகர்தல் செய்து அதிலிருந்து மேலே கொண்டு வர்றார் சாமி. தாமசத்திலிருந்து ரஜகுணம், ரஜகுணத்திலிருந்து சாத்வீகம், முக்குணத்தும் கடந்த நிலையிலே சிவம். மாறாமறை நான்காய், நான்கு மறைகளுமாகி வேதமாகி வரு பூதம் அவை ஐந்தாம், ஐம்பூதங்களான மண், நீர், நெருப்பு, வான், அந்த ஆகாயம், வாயு இதெல்லாம் சேர்ந்து ஐம்பூதமாகி, ஆறு ஆர் சுவை, அருஞ்சுவையாக இனிப்பு, உப்பு, கசப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு என்ற அருஞ்சுவையாகவும் இருக்கார். எல்லாமாவும் இருக்கக்கூடிய பெருமான். அருச்சுவை ஏழ் ஓசையோடு ஏழிசையாய் எட்டு திசை எட்டு திக்குகளுமாக தானாய், எல்லாம் தானாகி வேறாய் அநேகனாகி ஏகனாகவும் இருக்கார். அவையோடு உள்ளும் இருக்கார், அவரை தாண்டி ஏகனாகவும் இருக்கார், பூர்ணமாகவும் இருக்கார், கலந்தும் இருக்கார். உடனானான் தோன்றா துணையாக உடனாகி இருந்தார். இருக்குயிராய் இடம் வீழிமிழலையே.
வம்மின் அடியீர், அடியார்களே இங்கே வாங்க. எதற்கு? நான் மலர் இட்டு தொழுது உய்ய, அன்று பூத்த மலர்களை இறைவனுக்கு வழிபாடு செய்து விட்டு தூவி உய்ய, இந்த பிறவி பிணியிலிருந்து மீளுவதற்காக உன் அன்பினோடு என் அன்பு செய்து ஈசனுரை கோவில். தந்தது எந்தனை கொண்டது உந்தனை. ஆர்களோ சதுரர், இதில் யார் கெட்டிக்காரன்? ஏன்னா உன்னையே நீ எனக்கு கொடுத்துட்டிய, என்னுடைய அன்புங்கிறது ஒன்றுமே இல்லாத ஆள் நான். அதான் சொல்கிறார், உன் அன்பினோடு என் அன்பு செய்து. உன் அன்பும் என் அன்பும் சமமானா இல்லையே, ஆனால் நீ என்ன பண்ணுற, அதை ஏற்றுக்கொண்டு என்னை அருள் பண்ணக்கூடிய ஈசன் உரை கோவில். என்று இசை முரல் வண்டுகள் கெண்டி திசை எங்கும், அந்த மலர்களை எல்லாம் கெண்டி தேனை கொடுத்து ஒரே ரீங்காரம் பண்ணுமா உம்முன்னு. அப்படிப்பட்ட வண்டுகள் மொய்க்கக்கூடிய விம்மு பொழில், நல்ல மனம் கமழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த தன் குளிர்ச்சியான வயல் நிறைந்த வீழிமிழலையே. பண்ணும் பதம் ஏழும் ஏழிசையாய் பல ஓசையாய் தமிழ் அவையும். சுவாமி வந்து தமிழாகவும் இருக்கார். உள் நின்றதோர் சுவையும், பழத்தில சுவையாக எல்லா இலையும் ஒரு சுவையாக இருக்கிறவர் அவர் தான். ஒரு தாளத்து ஒளிபளவும், எல்லா விதமான தாளங்கள் எல்லாத்துலேயும் ஒளியாக சப்தமாக இருக்கவரும். மண்ணு எது பூமி, புனல் எது நமக்கு நீர், உயிரும். இந்த உயிரும்னா என்னென்னா அந்த உயிருக்கு அனாதி காலத்திலிருந்து உயிருக்கு தலைவனாக இருக்கிறான். அதான் அந்த உயிருக்கு எப்போதும் உற்ற துணையாக இருக்கிறார். ஒரு நேரம் இருந்து ஒரு நேரம் விடுறதில்லை, எப்போதும் அவருக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் நம்ப மாட்டேங்கிறோமே, அதான் கொடுமை. நம்ம எல்லா உறவுகளையும் நம்புகிறோம், நண்பர்களை நம்புகிறோம், பேங்க்கு கூட நம்புகிறோம், பணம் போட்டுட்டு அதை எத்துன்னு ஓடிட மாட்டான்னு நம்புகிறோம்ல. ஆனால் பெருமானை மட்டுமே நம்ப, ஆனால் எல்லாம் மாறக்கூடியது. ஆனால் பெருமான் என்றும் நம்ம கூட இருக்கார். ஆனால் அவர் நம்ம முழுமையாக அவர் நம்பர் இல்லையே, நம்ம வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைக்க தயாராக இல்லையே. அதுதான் ஞானிகள் முழுமையாக ஒப்படைச்சிட்டாங்க. உயிரும் வரு காற்றும், அந்த அடிக்கக்கூடிய பஞ்சபூதத்தில் ஒன்று காற்றும், சுடர் மூன்றும், அது சூரியன் சந்திரன் அக்னி நெருப்பு, இவை மூன்றும் விண்ணும் ஆகாயமாய் முழுதும் ஆனான். பேரண்டமாகவும் அவர்தான், அதற்கு அப்பாலும் அவர்தான். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் வீழிமிழலையே. ஆயதன சமயம் பல அறியாதவன், ஆய்ந்து ஆய்ந்து பல சமயங்கள் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு ரிசர்ச் தான் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். கண்ணப்ப நாயனார் அப்படியே அன்பை பொழிஞ்சு 5 நாள் பூசையில் 6ஆம் நாள் ஒழிப்பிட்டார். ஆய்ந்துக்கிட்டே இன்னியும் கற்ப கோடி ஆண்டு இருக்க வேண்டியதுதான். அதான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவார், நீ வந்து மாம்பழத்தை மாந்தோப்புக்குள்ளே வந்துட்ட, மாம்பழத்தை ருசிக்கிறதை விட்டுட்டு கிளையும் இலையையும் எண்ணாத, தோட்டக்காரன் வந்து தூக்கிட்டு போட்டுருவான், அவன் தான் எமன். அதுக்குள்ளே இறை அனுபூதி, அவனுடைய ஆனந்தத்தை அனுபவிச்சுக்க போம்பார். அதனால் அவர் ஆய்வுலாம் செய்து அறிய முடியும்னா முடியவே முடியாது. ஒரு தர்க்கத்துக்காகவும் நான் பெரிய ஆளுங்கிறதுக்காகவும் வேணால் நிறைய அறிவான விஷயங்கள் பேசிக்கலாம். ஆனால் அது அவனை அடையிறதுக்கு அது பயன்படாது. அன்பு ஒன்று தான். அந்த பந்தம் பெருமானையே உறவாக வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையை தான் அடைய முடியும். நெறியின் தாய் அவன். இந்த சைவ நெறி தான் அத்தனை நெறிக்கும் தாய். இதிலிருந்து 24 கேரட் கோல்டு, இதிலிருந்து தான் ரோல்டு கோல்டுலேருந்து 14 கேரட்லேருந்து 22 கேரட் வரைக்கும் செய்ய முடியும். அதனால் அவர் தான் எல்லாத்துக்கும் சைவத்துக்கு சைவ நெறி தான் உலகத்துக்கு தாய், அண்ட சராசத்துக்கும் தாய். உயிர்கட்கு முன் தலை ஆனவன், அதான் பசுபதினு அவருக்கு பேர். உயிர்னா பசு, பதினா தலைவன், பசுபதீஸ்வரர் பெருமான். மறை முத்தியானவன். அந்த சிவாக்னிங்கிறது என்னன்னா மூன்று பித்திருக்களுக்கு, தேவர்களுக்கு, இறைவன் என்ற மூன்று பேருக்கும். அது சிவத்துக்கு தான் எல்லாருமே பூர்ணாகதி விடுவாங்க. யாருக்கு பூஜை பண்ணாலும் சிவபெருமானுக்காக தான் அந்த வேள்வியே நடக்கும். சிவன் எம் இறை செல்வ திருவாரூர் எம்பெருமான் சிவபெருமான் அன்பே வடிவானவர் திருவாரூர் பெருமான் மேயான், திருவாரூரில் இருக்கக்கூடிய பெருமான், அவன் உறையும் இடம் வீழிமிழலையே. திருவாரூர் பெருமான் எப்போதும் தங்கியிருக்கக்கூடிய வீழிமிழலை. கல்லால் நிழல் கீழாய் ஆலமரத்தின் கல்லாலமரத்தின் கீழிருந்து அறம் சொன்ன தட்சிணாமூர்த்தியாக இடர் காவாய் என்ற இடர்களெல்லாம் நீக்கக்கூடிய பெருமான் என்று வானோர்கள் போய் விஷத்தை சாப்பிட்ற சுவாமியே என்னை காப்பாற்றுன்னு ஓடுறாங்க. எல்லாம் ஒரு தேராய். இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முப்புறத்தை எரிக்கிறதுக்காக தேவர்கள் எல்லாம் தேர் மாதிரி ஆயிடுறாங்க. அயன் மறை பூட்டி அவன் வேதங்களை எல்லாம் குதிரையாக வைத்து அந்த தேரில் பூட்டுறாரு பிரம்மனு. நின்று உய்ய வல்லாய், அப்பா இந்த முப்புறத்தை தொல்லை தாங்க முடியல அசுரர்கள்னு சொல்லி காப்பாற்றுப்பானும் போது எரி காற்று, அப்படியே இந்த எரி காற்று ஈர்க்கு அந்த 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 என்ன பண்ணுறாங்க, அந்த காற்று வந்து வாயு தேவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த அம்பு, எந்த அம்புனா அரிக்கோல், அரிக்கோல்னா திருமால் வந்து அம்பா மாறுறார். காற்று உதவியோட போய் தாக்குவதற்காக காற்றும் அந்த திருமால் அம்பாகி வாசுகி நான், இந்த பாம்பு வாசுகி பாம்பு தான் அந்த மேரு மலையை அப்படியே வில்லாக வளைத்து அதற்கு கெட்டுவதற்காக கயிறாக பயன்படுத்துகிறாரா சுவாமி. அந்த கல் வில்லால் மேருமலை வில்லாக்கி எயில் எய்தமன் மூ எயில் முப்புறத்தை அளித்தார். அப்படிப்பட்ட பெருமானூருக்கு உறையும் இடம் வீழிமிழலையே.
கரத்தால் மலிசிரத்தான், அது என்னன்னா தலை மண்டை ஓடு இருக்கு இல்லையா, கபாலம், அது ஏந்தி வரக்கூடிய கரமுடையவர். கரி உரித்து ஆயதோர் படத்தான், அந்த யானையை உரித்து போர்த்தி கொண்டவர். புறத்தார் பொடிபட, முப்புறத்தார்கள் பொடிபட சாம்பலாக தன் அடி பனி மூவர்க்கு ஓவா வரத்தான். அந்த முப்புறத்தை எரிக்கும் போது 3 பேருக்கு மட்டும் சாமி அருள் சொல்கிறார். இது திருவாசகத்தில் இருக்குது, அப்பர் பெருமான் வாக்கில் இருக்குது. அப்பர் பெருமான் இருவரை காவல் கொண்டார், ஒருவரை தாளம் வாசிக்கிறார். மூவரை காவல் கொண்டான் என்று உந்தி போற, அது ஒன்று. இங்கு பார்த்தீங்கன்னா இந்த மூவர்களுக்கும் பணி கொடுத்தாருன்னு வருது. அது என்ன, அந்த அவங்க 3 பேர் யாருன்னா, தாரகாசன் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் கமலாசன் அப்படின்னு ஒருத்தர், வித்யுத் மாலி அப்படிங்கிற ஒருத்தர். 3 பேர். அவங்க 3 பேரும் சுதர்மன், சுநீதி, சுபுத்தி அப்படிங்கிற மூவராகி காவலுக்காக சுவாமி. ஏன்னா அவங்க மூவரும் இறைவன் மேலே பக்தி கொண்டதுனாலே அந்த முப்புறத்தை எரிக்கும் போது இந்த 3 பேரும் சுவாமி வந்து வரமளித்து அவரோட இணைத்து கொள்கிறார். மிக அளித்தான் இடம், அப்படிப்பட்ட பெருமான் வளர் புன்னை முத்து, புன்னை மலர் வந்து வெள வெளையல்னு இருக்கும், அப்படி முத்து போல இருக்குதான். அரும்பி விரை தாது பொன்மணி ஈன்று, அந்த மகரந்த தூள்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் மாதிரி அப்படியே மினுங்கி இருக்கக்கூடிய நிலையில அணி வீழிமிழலையே, அப்படிப்பட்ட ஒரு மனம் பொருந்திய சோலை சூழ்ந்த இடம்தான் இந்த வீழிமிழலை. முன் நிற்பவர் இல்லா முரண் அரக்கன் வடகையிலை தன்னை பிடித்தெடுத்தான். ராவணன் முன்னால யாருமே நிற்க முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு வலிமை பிடிச்சவர். அவர் கையிலை வடகையிலைக்கு போய் தூக்க போகிறார். அப்போ என்ன பண்ணுறாரு சுவாமி, தன்னை பிடித்தான். முடி தடந்தோல் இர, தலை முடியும் தோலும் அப்படியே இத்து போகிற மாதிரி ஊன்றி பின்னை பணிந்து ஏத்த அவனே சுவாமி கும்பிட பெருவாள் சந்திரகாந்தம் வாழ் கொடுக்குறாரு. பேரோடும் கொடுத்த பேரும் கொடுக்கிறார். ராவணன் பேரும் கொடுத்து மின்னின் பொலி சடையான், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, நல்லா திருநீர் பூசி விளையன்னு மின்னுதான். அப்படிப்பட்ட சடையுடைய பெருமானிடம் வீழிமிழலையே. பண்டு ஏழு உலகு உண்டான். பா, வாயை திறந்தாங்க அம்மா யசோதா, இன்னும் மண்ணை சாப்பிட்ற காட்டுன்னா அத்தனை உலகமும் வாயில தெரியுதான். யாரு? கண்ணனுக்கு. அவரும் அவை கண்டானும், அவையெல்லாம் படைத்த ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய பிரம்மனும் முன்னறியா, இவங்களாலேயே பார்க்க முடியலையே, முன்னறியா.
அப்படிப்பட்ட ஒன் தீ உரு ஆனான் உரை கோவில். அப்படியே அண்ணாமலையா தீ பிளம்பாகி காட்சி கொடுத்தாராம் பெருமான். நிறை பொய்கை வன் தாமரை மலர் மேல் மட அன்னம் நடைபயில, சும்மா அப்படியே தாமரை மலர் வண்ண வளமையான தாமரை பூக்க அந்த இளமையான அன்னங்களெல்லாம் அப்படியே நடந்து போக, வெண் தாமரை செந்தாதுதிர் வீழிமிழலையே, அதெல்லாம் மரகதத்தை உதிர்க்கக்கூடிய அழகான வெள்ளை தாமரைகளும் நிறைந்திருக்கக்கூடிய வீழிமிழலையே. மசங்கள், மசங்கள்னா ஒரே மயக்கம். அது என்ன அப்படின்னா, ஒரு இறைவனை கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வற்ற நிலையில் போய் ஒரு ஆனந்தம், அது ஒரு டெம்பரவரியாக தான் நிற்கும். அதுலேருந்து வெளியே வந்த நிமிஷமே அது ஒரு இறையானந்தம் இல்லைங்கிறத உணர்ந்துடணும். எப்பவுமே இறையானந்தம் பெற்ற உயிர் எப்படி இருக்கும்னா, இப்போ பாரு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு பைத்தியக்கார மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அது தனிமை கிடைச்சா சிரிக்க ஆரம்பிக்கும். பொதுவில் போகும்போது சில நேரம் சிரிச்சிடும். அவர் சிரிப்பு காட்டே இருப்பார். அவர் உள்ளே இருந்துக்கிட்டு அவர் அவன் நெருங்க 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 ஒரு ஆனந்தமாக இருக்கும் இல்லையா? ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இவங்க ஆனந்தம் இருக்க மாதிரி ஒரு மயக்கத்தில் இருப்பாங்க. சமன் மண்டை கையர், இந்த பனை ஓலையை பாத்திரமாக வைத்திருக்கக்கூடிய, மண்டைனா பாத்திரம், அது வைத்திருக்கக்கூடிய கையர். குண்ட குணமிலிகள், குணமில்லையே சுவாமி மேல அன்பில்லாத குண்டர்கள், அதாவது சமணர்கள். இசங்கும் பிறப்பறுத்தான் இடம், இசங்கும்னா அந்த வினையால் வந்த பிறவி. திருவருளால் பிறப்பு வந்ததுன்னா அது வந்து அவதாரம். வினைவழி வந்த பிறப்பல்லவா, அதுதான் அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அதை அறுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான், மாய பிறப்பறுக்கும் மன்னன். மற்றவங்களாலாம் முடியவே முடியாது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சிவம்தான் முடியும். அறுத்தான் இடம் இருந்தேன் கழித்து இறைத்தும், நல்லா தேனை குடித்து ஒரே சத்தம் போடக்கூடிய வண்டுகள் சூழ்ந்த பசும் பொன் கிளி கிளி மஞ்சைகள் ஒளி கொண்டு எழு பகலோன் இசும்பை பொலிவிக்கும். அப்படியே அது சூரியன் வரும்போது விண்ணெல்லாம் அப்படியே ஒரே பொலிவாக இருக்குமா. அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த வீழிமிழலையே. வீழிமிழலை 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. நல்ல மயில்களும் கிளிகளும் ஆடக்கூடிய அற்புதமான ஒரு சோலை. வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை, இந்த வீழிமிழலையே எப்போது இருந்து அருள் செய்யக்கூடிய விகிர்தன்னா விளையாட்டுக்காரர். என்ன விளையாட்டுன்னா அவன் எளிமையாக செய்வார். 40 லட்சம் பேர் திருவண்ணாமலை சுத்தினா அத்தனை பேர் வீடுமே அவருக்கு தெரியுமே. 300 கோடி மக்களையுமே அவர் அறிவார். இத்தனாயிரம் கோடி கோடி உயிர் யோனி பேதங்களையும் அறியக்கூடிய ஆற்றல். அதான் உயிருக்கு உயிராகவே இருக்கார் ஏற்கனவே. அது ஒருவன் என்னும் ஒருவன் காண்க சிவம். அதுதான், அதற்கு மேலே ஒன்றுமே பேச முடியாது.
அப்படிப்பட்ட பெருமான் வீழிமிழலை மேவிய விகிருதன் தனை விரை சேர் காழி நகர் கலை ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும். நல்ல மனம் பொருந்திய சோலை சூழ்ந்த அழகான சீர்காழி நகரில் இருக்கக்கூடிய ஆய கலைகள் அனைத்தும் ஓதாமே உணர்ந்த ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் இந்த 10 பாடலையும் யாழின் இசை வல்லார் சொல. சும்மா அப்படியே இதில் வந்து யாழில் மீட்டி அப்படியே ஒரு இசையான இந்த ஒரு பதிகத்தை அவ்வளவு அருமையாக பாடக்கூடிய இந்த பதிகத்தை இந்த யாழின் இசையில்னா நம்ம சாக்கோட்டை தலைவர் யார்? நீலகண்டத்து பாணனார். அவர் இந்த யாழோடு இசையோடு கேட்டிருப்பாங்க அன்றைக்கி மக்கள் இந்த பதிகத்தை. யாழ் இசை வல்லார் சொல கேட்டார். அது மட்டும் இல்லை, இந்த பதிகத்தை நல்லா இசைத்து பாடுறவங்க மட்டும் இல்லை, சொல்லும்போது கேட்டவங்க எல்லாம் அவர் எல்லாம் ஊழின் மலி வினை போயிட. இந்த ஊழ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் அது இறைவன் கூட்டி வைக்கிறார். செய்த வினை தன் பயத்தே வந்து ஏகும் அல்ல, சிவபெருமான் அதை கூட்டு வித்தல் செய்கிறார். அவர் ஒருவரால் தான் எடுக்க முடியும். இப்போ யார் ஒருவர், இப்போ மார்க்கண்டேயர் ரொம்ப கெட்டிக்காரர், யார் அவருக்கு வரம் கொடுத்தாரோ அந்த வரம் கொடுத்தவர் காலிலே போய் விழுந்தார், ஜெயிச்சிட்டார், என்றும் 16 ஆக்கிட்டார் இல்லையா. அது மாதிரி இந்த ஊழை வந்து உயிரோடு சேர்த்து தைக்கிறவர் அவரால் தான் பிரிக்கவும் முடியும். இந்த ரகசியத்தை தெரியாமல் எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் போய் வேஸ்ட். அதுதான் அப்பா எதுக்காக கூட்டுறாருன்னா, அந்த உயிர் மேம்படாததுக்காக, அந்த அனுபவத்தின் வாயிலாக உயிர் தானே தன்னை அடையக்கூடிய ஆற்றலை உயிர் கொடுக்குறவர். எந்த நிலையிலுமே ஒரு பெர்சன்ட் இருக்கலாம் மற்ற உயிர்களுக்கெல்லாம், அக்ரிணைகளுக்கெல்லாம். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அவ்வளோ பெரிய அப்படியே ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்துருக்கார். அவ்வளோ பெரிய ஆற்றலை கொடுத்துருக்காரு. அது உள்ளிருந்தும் உணர்த்தி இறைவன் தன்னையே தந்தான் என்று உந்திப்பார். அந்த ஊழின் மலி வினை போயிட, பல பல ஊழின் வரக்கூடிய ஊழெல்லாம் நீக்கி உயர்வான் அடைவாரே. சிவபெருமான் திருவடி தான் உயர்வான் அடைவாருன்னு சொல்ல, உயர்வான் எல்லாத்துக்கும் மேலே, எல்லாத்துக்கும் எல்லாம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடியை அடைவார்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் ரொம்ப அற்புதமான பதிகம் ஆனந்தமாக நிறைவு செய்கிறார். திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.